வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்தில் தான், முன்சன் புச்சையில் இருக்கிற என்னுடைய தோட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ நான் நிற்கிறது என்னுடைய தோட்டம் இல்லை, வேறொருத்தர் தோட்டம். அங்கே வந்து நிறைய சுரக்காய்கள் எல்லாம் காய்ச்சிருக்குது. அதோட சேர்த்து என்னுடைய தோட்டத்தில் வந்து பாவக்காயை பார்க்க போகிறேன். நிறைய நாளாக நானும் போக இல்லை. அதோட சேர்த்து நிறைய நாளாக வீடியோவும் போடலை. அது என்ன என்று சொல்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதோட என்னுடைய வீடியோவை ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்க. அது எனக்கு இன்னும் இன்னும் ஊக்கமாக இருக்கும். பின்னால் பார்த்தீங்களன்னு சொன்னால் நாங்கள் முதல் பார்த்த மாதிரி அந்த நீளமான சுரக்காய் காய்ச்சி காய்ச்சி தொங்குது. அங்கே உள்ளே பார்த்தீங்களன்னு சொன்னால் நிறைய இதால் வாங்க, இதால் ஒரு சின்ன பாதை ஒன்று இருக்குது. இதில் வந்து அப்படியே கா ஆஞ்சி தொங்க விட்டுருக்குறாங்க.
அம்மா போயா,
எவ்வளோ காய்ச்சி இருக்குதுன்னு பாருங்க மக்களே. அப்படியே ஏன் இதை தொங்க விட்டுருக்குறாங்களேன்னு தெரியல.
அம்மா போயா அப்படியே.
அழகுக்கோ இல்லை இதை வந்து என்னத்துக்கும்
அம்மா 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 அதுக்கால போவோம்.
செய்து விட்டுருக்குறாங்களோ தெரியல. அவ்வளோ அழகா இருக்குது. அதுக்குள்ளால பொருளும்மா பூச்சி இருக்கும் வாங்க.
ஊட்டி
அதோட சேர்த்து வீடியோ ஏன் போடலைன்னு சொன்னால் என்னுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவருக்கு வந்து இடுப்புக்குள்ளே பிடிச்சி முதுகுக்குள்ளே பிடிச்சி எல்லாம் லொக்காகி அப்படியே கொஞ்சம் வருத்தமாக போயிட்டுது. அதனால் வீடியோ போடலை, அதுதான் காரணம்.
இதால போ.
இந்த பாருங்க, இந்த பீட்ரூட்டை பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஒண்டை பிடுங்கினாலே நல்ல பெருசாக இருக்குது, ஒரு கறிக்கு காணும். இங்கே பாருங்க, இந்த கயிறு அளவுக்கு இருக்குது. இந்த பக்கம் தான் நாங்கள் முதல்ல இந்த பாவை எல்லாம் பாகல் எல்லாம் வீடியோ எடுத்த நாங்கள். அந்த தமிழ் அண்ணாட, எங்களுடைய இலங்கையை சேர்ந்த அண்ணாட இதை எடுத்து நாங்கள். இப்போ வாங்கோ நம்மட தோட்டத்தை போய் பார்ப்போம். நான் இந்த சுரக்காயை பார்க்கறதுக்கு வந்தேன்னா அதுக்காகத்தான் நான் இப்போ காட்டி கொண்டிருந்தேன்.
நம்மள தோட்டம்
இப்போ வாங்கோ நம்மட தோட்டத்தை போய் பார்க்கலாம். கவனம்மா,
அம்மா ஏனப்பா இதால போறா?
அப்பா கதால தானே போகணுமா மக்களே.
ஆ
நிறைய நிறைய புல்லுத்தான் தெரியுது என்னுடைய தோட்டத்தில். ஓகே, இப்போ நாங்கள் சுரக்காயம் பார்த்துட்டு, ஐயோ கட்டி வச்சது திரும்பவும் வந்துட்டு. என்னுடைய ரோஜா
ரோஜா பூ அம்மா,
ரோஜா பூ கீழே விழுந்துட்டுமா.
ஆ ரோஜா பூ அமர்ந்து விழுந்துட்டு அம்மா நான் தூக்கி விழாதுக்குள்ள.
யா முந்து விழுந்து இல்லைம்மா, அது
ஆ
இதுதானே.
என்னுடைய ரோஜா எல்லாம் விரியாமலே பழுதா போயிட்டுது மக்களே.
ரோஜா ரோஜா பிஞ்சு.
எப்படி வாசமா இருக்குது. ஆ பிக்க கூடாது செல்லம். அதோட சேர்த்து என்னுடைய பாருங்க மக்களே எவ்வளவு புல்லுன்னு சொல்லி புல்லும் இருக்குது, அதுக்குள்ள கோவா இருக்குது, லீக்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அம்மா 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 நம்ம அம்மா சலாட் வரும் எனக்கு.
கொச்சி எங்களுடைய யா வளரும் வளரும். பச்சை மிளகாய் பழுதா போன மாதிரி போயிட்டுது ஒன்று ரெண்டு, மற்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. பச்சை மிளகாய் வந்து பறிச்செடுக்க வேணும். இங்கால பக்கம் வெங்காயம் நட்டது, வெங்காயத்துக்கு மேலே புல்லெல்லாம் வந்து வெங்காயம் இருக்கோ புல் இருக்கோன்னு தெரியாத நிலைமைக்கு போயிட்டுது. கத்தரி காய்ச்சிட்டு கொண்டு பார்ப்போம். மண்டைக்கு பூத்திருந்தது, பிஞ்சு பிடிச்சிருக்கோ இல்லை, பிஞ்சு வர இல்லைன்னா ஆனால் பூ விழல, அப்போ பிஞ்சு வருமென்று நினைக்கிறேன். சுரக்காயை பார்ப்போம். எல்லாற்ற தோட்டத்தையும் விட என்னுடைய தோட்டத்தில் தான் மக்களே இவ்வளவு புல்லு. ஏனென்று சொன்னால் என்னுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லாதால இந்த தோட்டத்துக்கு வரல. சுரக்காய், பச்சை சுரக்காய், அதுவும் பச்சை தான். ஆனால் என்னுடைய கணவர் அண்டைக்கு வந்து பெரிய சுரக்காய் என்று சொல்லி அந்த அதுக்குள்ளெல்லாம் நிற்குது. ஐயோ இவ்வளோ நிற்குது, காய்ச்சி நிற்குது. ம் போங்க.
அதெல்லாம் நான் வரணுமா?
எல்லா பூசணிக்காயெல்லாம் சுரக்காயெல்லாம் ஆஞ்சிட்டாரு. அது பிஞ்சி சுரக்காய், பூசணிக்காய் பிஞ்சு.
அதெல்லாம் நான் சின்ன வாழுதா? அதெல்லாம் சின்ன வாழுதா?
யாம்மா
இதெல்லாம் சின்ன வாழுதா?
ஓகே, இதெல்லாம் நாளைக்கு வந்து ஆஞ்சு எடுக்கலாம் நாங்கள்.
அது பெரியாக்கள் வாழுதா?
ஐயோ நிறைய அவரை கொத்து கொத்தா நிறைய அவரை, சிறக அவரை.
அம்மா இங்கே அது
ஓகே மக்களே, நிறைய கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது இந்த தட்டு அவரை. இதை ஆஞ்சு கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நாளைக்கு தம்மந்து இதெல்லாம் ஆயவனும் இருட்டாயிட்டுது. பாகலை பார்ப்போம் வாங்க நம்ம போய். என்னுடைய வாயில கதைக்க இல்லாத கதைச்சு கதைச்சு வாயில காயம் வந்துட்டுது, சூட்டுக்கு வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து காய்ச்சலுக்கும் வார உள்காய்ச்சல் காய்ஞ்சா எனக்கு அது வெளியில வாரது. காய்ச்சல் பீச்சர்ன்னு சொல்லுவாங்க எங்களோட ஊர்ல. உங்களோட ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது மக்களே. சூடுக்கு வாரதாம் அது. ஓகே, கண்பட்டு போயிட்டு நினைக்கிறேன் எனக்கு. நீங்க என்ன சொல்ல வாரீங்கள் அதுக்கு?
கண்படும் இல்லை.
அவ்வளோ அழகு நான். லீக்ஸ் நல்ல பெருசா வந்து நிக்குது லீக்ஸ் எல்லாம். லீக்ஸ், சுக்கத்தி,
சுக்கத்தி
சுக்கத்தி எந்த ஆப்கான் நண்பர் கொண்டு வந்து நட்ட சுக்கத்தி எவ்வளவு பெருசா வந்து கொண்டிருக்குது.
வாவ்.
எங்களோட பாகலுக்கு கொஞ்சம் இருக்கிற தண்ணியை, மழை தண்ணி அது,
ஹல்க் இல்லாத
யா அதுக்குள்ள அது வேற ஹல்க். ஓகே, எங்களுடைய பாகல் அந்த இது இன்னும் வளரும் என்று நினைக்கிறேன்.
ஹால்
என்ன நோ,
சி அவ்வளோதான்.
மதுக்குள்ள வைங்கோ.
வளரும் வளரும்.
இதுக்குள்ள இது இந்த அது காணாது.
எதும்மா அது காணாது செல்லம். யா இந்த இதுக்குள்ள நிறைய இருக்குது, இந்த இருக்குது.
அது கையில பிடிக்கலாம். அம்மா நீங்கள் தொட்டு தான் ஆ செய்யணும் அப்பா, நான் அது செய்வேன்.
ஓம் செல்லம்.
ஓ அம்மா
ம்
இங்க
இந்த பாகல் எல்லாம் மக்களே இப்படியா வந்துட்டுது. பாகலுக்கு இடையில வெட்டி விட்டா இது நடக்குமோண்டு ஒரு கோயில் ஒரு அங்கிள் கேட்டவர். அதுக்கு ஏதாவது மருத்துவ குறிப்புகள் இருந்தா சொல்லுங்கோ, நிறைய நிறைய வருதாமன்னு சொல்லி அவர் இடையில வெட்டி விட்டுட்டாராம். அப்படி வெட்டி விட்டா என்ன நடக்குமென்று கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு. நான் ரெண்டு வீட்டுக்காராக்கள்கிட்ட கேட்போம்ண்டு அதை கேட்க மறந்துட்டேன். ஓகே, ஆனால் நல்ல ஈரமாக தான் இருக்குது உள்ள. இவ்வளோ நாளாக தண்ணியே ஊற்றல, மழையால் நல்ல ஈரமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே தக்காளி எல்லாம் முளைச்சி போய் நின்றது காணல, தக்காளியை காணல, அவ்வளோவுக்கு புல்லு முளைச்சி போயிருக்குது. எங்களுடைய காசி தும்பை அதோட சேர்த்து சாமந்தி பூ எல்லாம் அதுக்குள்ளேயும் தக்காளி நிறைய வந்தது. நான் பழுக்கல்ல போல, பழுத்தா தான் தெரியும் அது என்னன்னு சொல்லி. அதோட சேர்த்து எங்களுடைய பாருங்க அந்த ரோஜா எல்லாம் பழுதா போயிட்டு இனி எல்லாம் வெட்டி எறிய வேண்டிய ஒரு காலநிலைக்கு வந்துட்டுது. அதனால இன்னும் ஒரு ஒரு மாசம் அளவில் இதையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வெட்டி எறிவோம் என்று சொல்லி பிளான்ல இருக்கிறோம். வெட்டி எழுது எறிஞ்சிட்டு எல்லாத்தையும் உழுதுட்டு முதல்ல இருந்து வேற மாதிரி மாற்றி இந்த கல்லெல்லாம் மாற்றி போட்டு இந்த வீடையை மாத்துறதுக்காக பெர்மிஷன் கேட்டிருக்குது. என்ன இந்த பக்கம் இருக்கிறதால வெயில் இருக்கிறதால அப்படியே வருது. அதனால இந்த வீட்டை மாற்றி மற்ற பக்கம் வைப்போம் என்று சொல்லி கேட்டிருக்குது. தெரியல, அதுக்கு பெர்மிஷன் தாராங்களோ தெரியல. ஓகே, நாங்கள் என்னென்னு சொன்னால் வீடியோ போடலை நிறைய நாளாக சொன்ன நான் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி. அதனால் நிறைய வீட்டில இருந்தும் வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. குழந்தைகளை ஸ்கூலுகளுக்கு விடுறது எடுக்கிறது அப்படியான சந்தர்ப்பங்களாக போயிட்டுது. இனி நிறைய நிறைய சுவாரஸ்யமான வீடியோகள் உங்களுக்காக காத்திருக்குது மக்களே. மிஸ் பண்ணாமல் பாருங்க ப்ளீஸ் எனக்காக. மக்களே பாருங்க, எங்களுடைய தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறவர மிளகாய் தோட்டம் எல்லாமே இந்த கறி மிளகாய் தான் வச்சிருக்கிறார் அவர். நிறைய இங்கே ஸ்ட்ராபெரி எல்லாம் நல்லா முளைச்சி போயிருக்குது. இந்த கறி மிளகாய் ஏன் பழுக்க விட்டிருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் நல்ல அவங்க கூடுதலாக அந்த ஜாடிக்குள்ளெல்லாம் அடைச்சி வச்சு அந்த ஊறுகாய் மாதிரி போட்டு தான் இதை செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த கீழே விழுந்திருக்குது கீழே விழுந்திருக்குது பழுத்தது. அதில் நல்ல நிறைய அவர் உள்ள விதை போட்டு வச்சிருந்து வச்சிருந்தவர். இந்த கிழங்கு இது வந்து சீனி கிழங்கு, என்ன சீனி கிழங்குண்டு சொல்றது. இதுல கிழங்கு இந்த கருணக்கிழங்கு மாதிரி இப்படி பெருசாக வாரது. இதை வந்து சீனிக்காக இங்கே பயன்படுத்துகிறவங்க அதை நட்டு வச்சுக்கிறாரு. என்னத்துக்குண்டு தெரியல, பிறகு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
படானா.
படானாவா? ஓகே வாங்க படானா பார்ப்போம். இங்கே பாருங்க நிறைய படானா நிற்குது, நல்லா முத்தி போயிருக்குது. ஆனால் நம்மட படானா பச்சை நினைக்கிறேன், இல்லை வரும்போது தெரியல பெருசாக.
இதே மிளகாய்
இதுக்குள்ளேயும் கொண்டு காய்ச்சி போய் நிற்கிது. இல்லை இதில் சின்ன பாப்போம் என்ன கலருண்டு.
இல்லை.
எல்லாம் மஞ்சளாக தான் இருக்குது. அப்போ நம்மட ஒருவேளை பச்சையோ தெரியாது. ஓகே, இந்த இந்த பக்கம் பூக்கண்டுகள், பூக்கண்டுகளும்
இந்த மிளகாய் என்ன எவ்வளோ கீழே கிடக்கு?
நிறைய விழுந்து கீழே கிடக்குது. இதுக்குள்ளேயும் பயிர் போட்டிருக்கிறாங்களோ?
இல்லை,
ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய தோட்டத்தை பார்ப்போம்.
இங்கே இரவையில் எப்படி தெரியுது?
யா வெளியாக இருக்குன்னு நல்ல கலர். ஆப்கான் நண்பர் வந்து ஏதோ எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட வீட்டுக்கு பெயிண்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து நான் அடிக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு பார்ப்போம் வாங்கோ. ஆ இதுக்குள்ள கலரெல்லாம் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறாரு. ஒரு மாதிரி கலரா இருந்தது, அவருக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்கிறார். ஆப்கான் நண்பர் வந்து கோழி மாடெல்லாம் வளர்க்கப்புறம் கோழி வேற என்ன ஓ ஏதோ ஒரு ப இனங்கள் எல்லாம் வளர்க்கப்புறாராம் என்று சொல்லியிருக்கிறாரு.
ஏதோ எல்லாம் வளர்க்க
அவற்றை கோவாவெல்லாம் பாருங்க மக்களே எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் அவர் தான் சாப்பிட்றார். ஆப்கான் நண்பருக்கு நிறைய பிள்ளைகள், நாலு பிள்ளைகள். அவருக்கு மனைவி இல்லை, இறந்துட்டாவ. நாலு பிள்ளைகளையும் தனியாக தான் வளர்க்குறார். அவர் தான் இதுக்குள்ள மரக்கறி கொண்டு போய் சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்குறதாம் என்று சொல்லி அடிக்கடி சொல்லுவார். எல்லாத்தையும் பயன்படுத்துவாராம், ஒன்றையும் மிஸ் பண்ணாமல் ஒன்றையும் வேஸ்ட் பண்ணாமல் செய்வாராம். இந்த சூரியகாந்தி எல்லாம் அவர் அந்த விதையெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தி கொள்றார் அவர். இந்த பூசணிக்காயெல்லாம் நல்லா பெருசாக வந்துட்டு வர்றது, அந்த அதெல்லாம் தூக்கி வச்சிருக்கிறார் அவர். கஞ்சா செடியை காட்டுவோமாங்க.
மக்களை இங்கே பாருங்க, இது வந்து கஞ்சா செடி. இது வந்து நார்மலாகவே இந்த கடைகள் எல்லாம் வாங்கலாம். சரியா நம்மளோட ஊரில் வார அந்த கஞ்சா வாசம் தான் இது. இதில் வந்து இந்த இலைகளை எல்லாம் இங்கே எடுக்க மாட்டாங்க. இந்த இலைகளை எல்லாம் இங்கே எடுக்கல. ஊரில் வந்து கஞ்சா இலைகளை தான் இந்த போதைகளுக்காக பயன்படுத்தி கொள்வாங்க. இங்கே வந்து இது வளர்க்குறதுக்கு அலவுட் இருக்குதாம். ஒன்று ரெண்டு அப்படி தான் வளர்க்கலாம், கூட வளர்க்க இயலாது. சும்மா நார்மல் கடையிலே நாங்கள் வாங்கி வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். இந்த பூவைத்தான் நாம் எடுத்து இந்த போதைக்காக பயன்படுத்துகிறோம். அப்பா நல்லா மணக்குது. அந்த அந்த கஞ்சா வாசம் இல்லாமல் வேறொரு வாசமாக மணக்குது. அது காஞ்சி போயிருக்குது நிறைய இடங்கள்ல. அந்த காஞ்சி போன இதுகளை எடுத்து தான் அவங்க வளர்க்குறதாம். பாருங்க எந்த அளவு உயரமாக இருக்குதுன்னு. என்னை விட ரெண்டு மடங்கு உயரமாக இருக்குது. இது அவர் தோட்டத்தில் வந்து தன்னாலேயே வந்தது தான், அவராக நடல. இது இது முந்த முன்னாடி வச்சிருந்தவங்க வச்சிருந்துருக்குறாங்க போல. அதால் தன்னாலேயே வந்த ஒரு கஞ்சா செடி தான் இது. அவரும் நிறைய பூக்கன்றுகள் இந்த இதுக்காக என்னத்தை எடுத்தாலும் எனக்கு மாசத்தை மணந்து மணந்து பார்க்குற பழக்கம் உண்டு. பார்த்துட்டு
மொதல் வீடியோ எடுத்தாச்சிங்களா?
யா இங்க ரோஜா எல்லாம் தலைக்க வச்சிருக்கிறார். இன்னும் நடவே இல்லை. இதெல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கிறார்.
இங்க எதுவும் நகரி எதுவும் இல்லை.
வளரலையா? போங்கோ. ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இருட்டாயிட்டுது, டைம் ஒன்பது மணி ஆக போக போதும். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய் பாய் சொல்லுங்க.
அம்மா பாய். அம்மா.